Sura sir, actor Rajinikanth sir இருக்கார் இல்லையா, அவர் வந்து ரொம்ப நாளாக அரசியலுக்கு வரேன்னாரு, அப்புறம் வரலன்னாரு, ஒரு வழியா இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா இப்ப சமீபத்துல ஒரு ஃபங்க்ஷன்ல அவர் வந்து நான் என்னையும் ஜானகி அம்மாவையும் நான் கம்பேர் பண்ணி பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருந்தாரு. என்ன நினைக்கிறீங்க நீங்க இதை பத்தி?
ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, V.N. Janaki அம்மாவுடைய ஃபங்க்ஷனில் வந்து அவர் கலந்து நேற்று பேசியிருக்காரு.
ஆமா.
பேசுனதில் வந்து இப்போ உனக்கு நல்லா தெரியும்ல, ஏடிஎம்கே ரெண்டாக டிவைட் ஆகி இப்படி இப்படி வரும்போது V.N.
ம்.
Janaki அம்மா ஒரு லைன், ஜெயலலிதா ஒரு லைன் அப்படின்ற மாதிரி எடுத்தாங்க.
ஆமா.
ஒரு காலப்போக்கில் வந்து ஜெயலலிதா அணி வந்து கொஞ்சம் சீட்ஸ் அதிகமாக இருந்துச்சு, ஜானகி அம்மா அணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்து அவங்களும் எலெக்ஷனில் தோத்துட்டாங்க.
கம்மியா இருக்கு. ம்.
அப்படி எடுத்த பிறகு விடாப்பிடியாக வந்து இந்த கட்சியை நான் தான் கையில் வச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லாமல் இம்மிடியட்டாக அதை ஹேண்ட் ஓவர் பண்ணி, ஏன்னா இப்போ ரெட்டை இலை சின்னம் இல்லாமல் போயிடுச்சு, இவங்க புறா சின்னம் அவங்க சேவல் சின்னம் இப்படி போய் இருந்துச்சு.
ம். ம். ம்.
ரெட்டை இலை சின்னம் இருந்தால் தான் ஏடிஎம்கே வரும். அப்படி வரும்போது அந்த கௌரவம் அந்த பிரச்சனையெல்லாம் பார்க்காம ஜெயலலிதாட்ட வந்து அப்படியே கட்சியை ஹேண்ட் ஓவர் பண்ணி நான் ஒதுங்கிக்கிறேன், நீ கட்சியை நீ நடத்திக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி ஹேண்ட் ஓவர் பண்ணி அப்படியே டைம்லி டெசிஷன் இருக்குல்ல, அப்படிப்பட்ட காரியத்தை அவங்க பண்ணாங்க.
ஆமா. ம். ம். ஆமா.
அதை வந்து ரஜினிகாந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் அரசியல் வர்றது வர்றது வரணும் இருபது இருபத்தஞ்சி வருஷமாக சொல்லிக்கிட்டே இருந்தார்ல, சொல்லிக்கிட்டே இருந்து ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு வர்றேன்னு கூட கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ணிட்டார், வர்றது முடிவு பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
ம். ம். ஆ.
அப்படி இருக்கும்போது நிறையா அவர் கூட வந்து நிறைய பேர் சேர்ந்து ஏகப்பட்ட ஆலோசனைகளை சொல்லி ஒரு அட்வைசர்ஸ் மாதிரி அவருக்கு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்படி நடத்தணும், இப்படி இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலான்ற மாதிரி ஏகப்பட்ட பேர்.
ஆமா.
இதையெல்லாம் தாண்டி ஒரு ஸ்டேஜில் V.N. ஜானகியம்மா எப்படி சுயமாக முடிவு எடுத்தாங்களோ, என்ன செய்யணும்னு சொல்லி முடிவு எடுத்தாங்களோ, அப்படிப்பட்ட முடிவை ரஜினிகாந்த் வந்து உறுதியாக எடுத்தார்.
ம்.
இனிமேல் கட்சி கிடையாது, அரசியல் கிடையாது, அரசியலேருந்து நான் விலகிக்கிறேன், உடல்நிலை இந்த விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக இல்லாததுனால நானும் என்னை டார்ச்சர் பண்ணிக்கிறோம்ல, என்னோடய ரசிகர்களையும் அந்த மாதிரி ஒரு கொடுமைக்கு ஆளாக்க நான் விரும்பலை.
ம்.
எல்லோரும் ஹெல்த்தியாக இருந்து உடல்நலத்தை நல்லா பார்த்துக்கிட்டு குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டு நல்லா இருங்க, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் ரிலீவ் ஆகிட்டார்.
ம். ம். ம்.
தப்புச்சம் பொழைச்சோன்னு முடிச்சுக்கிட்டாரு. அது அடுத்த மேட்ரு. புத்திசாலித்தனமாக சொல்வதாக இருந்தால் இருந்தால் கூட அவர் வந்து அந்த மேட்டரை வந்து டெசிஷன் எடுத்துன்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல, கரெக்டாக ஜானகிமா எப்படி ஆணித்தனமாக ஒரு டெசிஷன் எடுத்தாங்களோ அதே மாதிரி என்னை சுற்றி ஏகப்பட்ட பேர் எனக்கு வந்து அரசியலில் வரணும், இப்படிலாம் செய்யுங்க அப்படின்லாம் சொன்னால் கூட சுயமாக நான் முடிவெடுத்தேன், ஜானகி அம்மா முடிவெடுத்ததை போல்.
ம். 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 ம்.
அதனால் ஒரு வகையில் பார்த்தா நான் எடுத்த முடிவு வந்து நல்ல முடிவு தான்.
ம்.
இன்றைக்கும் அதை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்.
அதான் உண்மை.
ம்.